என் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் மற்றும் ஒரு புதிய நாளை அவர் நமக்கு காண செய்திருக்கிறார். ஒவ்வொரு நாளும் நீங்களும் நானும் அருள்நாதர் இயேசு கிறிஸ்துவோடு கூட நடக்கின்ற பொழுது வேதம் சொல்லுகிறது. யோசுவா எழுதின புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 24வது வசனத்தை வாசித்து பாருங்கள். கர்த்தர் தேசத்தையெல்லாம் நம்முடைய கையில் ஒப்பு கொடுத்தார். என் அன்புக்குரியவர்கள், இன்றைக்கு நம்முடைய தேசத்தின் பாராளுமன்ற தேர்தல் நடைபெறுகிறது. என் அன்புக்குரியவர்களே, தேசத்தை கர்த்தர் நம்முடைய கையில் ஒப்பு கொடுத்திருக்கிறார். நம்முடைய தேசத்தின் தலைவர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய அதிகாரத்தை கர்த்தர் நம்முடைய கையில் ஒப்பு கொடுத்திருக்கிறார். ஆகையினால் என் அன்புக்குரியவர்களே, பணத்திற்காக உங்களுடைய வாக்கை கொடுக்காதிருங்கள். பரிசு பொருளுக்காக உங்களுடைய வாக்கை கொடுக்காதிருங்கள். ஞானமுடன் நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய அதிகாரத்தையும் வாக்கையும் தேவன் நம்முடைய கையில் ஒப்பு கொடுத்திருக்கிறபடியினால் நமக்கும் நம்முடைய தேசத்திற்கும் நன்மை செய்யக்கூடிய தலைவர்களை நாம் தேர்ந்தெடுக்க ஞானத்துடன் இந்த நாளிலே நாம் செயல்பட வேண்டும். ஆகையினால் நம்முடைய தேச பிரதமரை தேர்ந்தெடுக்கக்கூடிய, நம்முடைய தொகுதியின் எம்பிக்களை தேர்ந்தெடுக்கக்கூடிய அதிகாரத்தை கர்த்தர் உங்களுடைய கரத்திலே கொடுத்திருக்கிறார். தேவாதி தேவன் நம்முடைய கரத்தில் கொடுத்திருக்கிறபடியினால் நாம் தான் நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுக்க வேண்டும். ஆகையினால் நம்முடைய தேசத்திற்காக நாம் செபிப்போம், நம்முடைய பகுதிக்காக நாம் செபிப்போம், நம்முடைய தேசத்தில் இருக்கிற ஒவ்வொரு மாநிலத்திற்காகவும், நம்முடைய தேசத்தின் பிரதமருக்காகவும், குடியரசு தலைவர்களுக்காகவும், பாராளுமன்ற எம்பிக்காகவும், நம்முடைய தேசத்தின் இருக்கிற ஒவ்வொரு தலைவர்களையும் நம்முடைய கரத்திலே ஆண்டவர் ஒப்பு கொடுத்திருக்கிறார். நாம் அவர்களுக்காக ஜெபிக்க வேண்டும், அவர்களை நாம் தேர்ந்தெடுத்து கொள்ள வேண்டும். என் அன்புக்குரியவர்களே, தேவாதி தேவன் தேசத்தை நம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்திருக்கிறபடினால் நல்ல தலைவர்களை உங்களுடைய பகுதிக்கு, உங்கள் தொகுதிக்கு ஜெபித்து ஞானத்துடன் நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுங்கள். அது மட்டுமல்ல, தேவாதி தேவன் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் அவர் ஆசீர்வதிப்பார். தேசத்திற்காக, தேசத்தின் ஜனங்களுக்காக நீங்கள் செபிக்கிற பொழுது நிச்சயம் கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பார். ஞானத்துடன் கர்த்தருக்கு பயந்து, அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து இன்றைக்கு நாம் நம்முடைய தேசத்தின் பிரதமரை, நல்ல தலைவர்களை நாம் தேர்ந்தெடுப்போம். ஜெபிக்கலாமா? நம்முடைய தேசத்திற்காக, இந்த பாராளுமன்ற தேர்தலுக்காக ஒரு நிமிடம் நாம் ஆண்டவரை நோக்கி பார்ப்போம்.
பரிசுத்தமுள்ள என் பரம பிதாவே, இந்த மகிமையான இந்த நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா. எங்கள் தேசத்திற்காக உம்முடைய பாதத்தில் நாங்கள் வருகிறோம் ஆண்டவரே. இன்றைக்கு எங்கள் தேசத்திலே ஆண்டவரே, எங்கள் பிரதமரையும் எங்கள் தேசத்தில் இருக்கிற ஆண்டவரே, எங்கள் தொகுதி எம்பிகளை தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு தேர்தல் எங்கள் தேசத்தில் நடைபெறுகிறது ராஜா. தகப்பனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். இன்றைக்கு எங்கள் தேசம் முழுதும் நடக்கிற தேர்தலை கர்த்தருடைய கரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம். ஜனங்கள் ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பணத்துக்காக பரிசுக்காக வாக்குகளை அளிக்காதபடிக்கு ஞானத்தோடு கூட எங்கள் தேசத்தின் தலைவர்களை தேர்ந்தெடுக்கத்தக்க தேவன் கிருபை செய்தருள வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். ஜனங்களோடு கூட கர்த்தர் இடைப்பட வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். இந்த தேர்தலுக்கு விரோதமாக எழும்புகிற சத்துருவின் அரண்களையும் பிசாசின் தந்திரங்களை இயேசுவின் நாமத்தில் நாங்கள் கடிந்து கட்டுகிறோம் அப்பா. ஆண்டவரே, நேர்மையான முறையிலே, உண்மையான முறையிலே ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். ஜனங்கள் ஆண்டவரே, நல்ல தலைவர்களை தேர்ந்தெடுக்கவும், ஆண்டவரே, அதிகாரிகள் நேர்மையுடன் செயல்படவும் கர்த்தருடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. எங்க தேசத்திற்கு ஜனங்களுக்கு நன்மை செய்யக்கூடிய தலைவர்களை கர்த்தர் தேர்ந்தெடுக்க வேண்டுமா ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். பதட்டமான வாக்குச்சாவடிகள் ஒவ்வொன்று தேவனுடைய கிருபை தங்கி இருக்கட்டும். இந்த தேர்தல் பணிக்காக பணியாற்றுகிற ராணுவ வீரர்கள் ஆண்டவரே, காவல்துறை அதிகாரிகள், அரசு ஊழியர்கள் ஒவ்வொருவரை கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்ள வேண்டுமா நான் ஜெபிக்கிறேன். மலை கிராமங்கள் நடக்கிற ஒவ்வொரு தேர்தலை கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்ளுங்க. தேசம் முழுவதும் நடக்கிற ஆண்டவரே, ஒவ்வொரு பகுதி நடக்கிற தேர்தலை கர்த்தர் பொறுப்பெடுத்துக் கொள்வதற்காக ஸ்தோத்திரம். எங்க தேசத்தை கர்த்தர் ஆசீர்வதிப்பதற்காக ஸ்தோத்திரம். நன்மை செய்ய போவதற்காக ஸ்தோத்திரம். வாக்குகளை அளிக்கிற ஆண்டவர் எங்களையும் எங்க தேசத்தில் இருக்கிற ஜனங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கும்படியா ஜெபிக்கிறேன். ஞானத்துடன் இந்த நாளை செயல்பட தேவன் கிருபை செய்ய போவதற்காக நன்றி. கோடா கோடி நன்றி சுவாமி. ஜெபத்தை கேட்டதற்காக உமக்கு கோடா கோடி ஸ்தோத்திரம். நன்றி சொல்லுகிறேன். தொடர்ந்து நீர் எங்களை நடத்தும், எங்கள் தேசத்தை ஆசீர்வதியும். இந்த ஜெபத்தை கேட்டதற்காக உமக்கு நன்றி. இந்த வார்த்தை கேட்ட ஒவ்வொரு பிள்ளைகளையும் நீர் ஆசீர்வதி. தாழ்த்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். என் அன்புக்குரியவர்களே, இந்த நாளிலும் கூட ஞானத்தோடு ஜெபத்தோடு கூட நம்முடைய வாக்குகளை அளிப்போம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.